வணக்கம். Nadigar Thilagam Sivaji Ganesan அப்படின்னு சொல்லும் பொழுதே டக்கு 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 டக்குன்னு அவருடைய முகங்கள், முகபாவனைகள், சிரிப்பு, ஸ்டைலு எல்லாமே அப்படியே மைண்டில் கட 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 கடன்னு அப்படியே ஓடிட்டே இருக்கும். Nadigar Thilagam Sivaji கணேசனை பற்றி நான் ஹிந்துவில் இருக்கும்போது பல கட்டுரைகள் எழுதியிருக்கேன். அதில் ஒரு கட்டுரையை நான் எழுதி அடுத்த ஐந்தாவது நிமிடத்திலிருந்து எனக்கு ஃபோன் வந்தது. கவி பேரரசு வைரமுத்து ஐயாட்டிருந்து, ரொம்ப சிறப்பாக எழுதிருக்கீங்க, Sivaji யை ரசித்து ரசித்து அனுபவிச்சாதான் இப்படி எழுத முடியும் Ramji, ரொம்ப சிறப்பு அப்படின்னு பாராட்டினதை என் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. அதே போல் Sivaji சார் பற்றி நான் ஒன்று எழுதியிருந்தேன். அதை அடுத்து ஒரு ஒரு மணி நேரத்தில் எனக்கு ஃபோன் வருது. நான் வந்து ராம்குமார் பேசுகிறேன் தம்பி அப்படின்னு. அதிர்ச்சி ஆகிட்டேன் நான். Sivaji அவர்களுடைய மைந்தன், மூத்த மகன் ராம்குமார் சார் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. பேசி, Sivaji ஐயாவை பற்றி இப்படி பிரமாதமாக க எழுதியிருக்கீங்க, இப்படி ஒரு ஆங்கிளில் ஒரு படம் இருக்குது அப்படிங்கிறதையே நான் யோசிக்கவே இல்லைங்க, நாங்கள் யா ஏன் எங்கள் அப்பாவே யோசிச்சது இல்லைங்க அப்படின்னு அவர் சொன்னார். என்னுடைய நண்பர் மானா பாஸ்கரன்ட்ட சமீபத்தில் பேசிகிட்டு இருக்கும்போது, ஏன் இந்த வீடியோவை பற்றி நீ பேசலை, நீ பேசு அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பார். அதில் இந்த வீடியோவை இப்போ நான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன் அந்த தகவல். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது வருஷத்தில் Kalaingar வசனம் எழுத பெருமாள் முதலியார், National Pictures Pictures Perumal Mudaliar அவர்களும் ஏவி மெய்யப்ப செட்டியார் அவர்களும் இணைந்து ஒரு படத்தை தயாரிக்கிறாங்க. அந்த படத்தில் வந்து Sivaji யை அறிமுகப்படுத்துகிறாங்க. இந்த படத்துக்காக ஃபஸ்ட்டு ஒரு பாயிண்ட்டு, பெருமாள் முதலியார் வந்து இவர் தான் நடிக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கார். அதே போல் அறிஞர் அண்ணாவும் Kalaingar அவர்களும் இந்த பையன் நடித்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா சொல்கிறாரு, கலைஞரும் அதை ஆமோதிக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு சூழல். அப்போ திருச்சியில் சங்கிலியாண்டபுரத்தில் Sivaji சார் இருக்கார். அங்கே நிறைய நாடகங்கள்ல நடிச்சிட்டு இருக்காரு. திருச்சியில் மெயின்கார்ட் கேட்டுக்கு பக்கத்தில் கெயிட்டி தேட்டருக்கு எதிர் வரிசையில் தேவர்கால்னு ஒன்று இருந்துச்சு. அந்த தேவர்காலில் நாடகம் போடுறாங்க. அப்படின்னாக்கா அந்த பையனை உடனடியாக கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏஎஸ்ஏ சாமி அப்படிங்கிற ஒரு கதாசிரியர், ஒரு இயக்குனர், அவரை அனுப்புகிறாங்க. உடனடியாக கூட்டிகிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக. அப்படி கூட்டிகிட்டு வரும்போது இங்கே வந்துட்டு Sivaji கணேசனை வாப்பா நடிக்கிறதுக்கு சினிமாவுக்கு அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வரும்பொழுது பார்த்தாக்க ஏரோப்ளேனில் கூப்பிட்டு வராங்க. திருச்சியிலிருந்து அந்த காலத்தில் மேக்கப் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு ஏரோப்ளேனில் ஒரு நடிகரை கூட்டிகிட்டு வந்த வராங்கனாக்கா அது Sivaji கணேசனாக தான் இருக்கும் இந்திய அளவில். இது ஒரு பக்கம் மேட்ரு, அது கிடையாது. திரு பராசக்தி படம், பராசக்தி படத்தில் Sivaji எடுத்ததெல்லாம் போட்டு பார்த்துட்டு என்னையா ஒல்லியாக இருக்கான் இவனை போய் போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏவி மெய்யப்ப செட்டியார் சொன்னது. அதுக்கு பதிலாக வேற யாரையாவது போடுங்கன்னு சொன்னது. அதற்கு பிறகு Sivaji தான் கணேசன் தான் நடிக்கணும் அப்படின்னு பெருமாள் முதலியார் சொன்னது. அப்படின்னா நான் ப்ரொடக்ஷன்லேருந்து நான் விளைவிக்கிறேன்னு ஏவி மெய்யப்ப செட்டியார் சொன்னது. விளைவிக்கங்க நான் மட்டும் பண்ணுறேன் அப்படின்னு பெருமாள் முதலியார் சொன்னது. அதுக்கப்புறம் சொன்ன வாக்குப்படி படம் பண்ணணுமே அப்படிங்கிறதுக்காக ஏவி மெய்யப்ப செட்டியார் திரும்ப வந்தது. ஆனால் ரெண்டு மாதத்துக்குள்ளார Sivaji யை நல்லா உடம்பு தேத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏவி மெய்யப்ப செட்டியார் சொல்லி அவருக்கு நல்ல ஊட்டச்சத்துக்கள்லாம் கொடுத்து உணவெல்லாம் கொடுத்து நடிக்க வச்சாங்கன்றதெல்லாம் இது ஒரு திரைக்கு பின்னாடி இருக்கிற அவ்வளவு சுவாரஸ்யங்கள். ஆக Sivaji கணேசனுடைய வாழ்க்கையில் தமிழ் சினிமாவினுடைய சரித்திரத்தில் Sivaji யினுடைய முதல் படம் பராசக்தி. அதற்கு பிறகு அதே அதே வருஷத்திலேயே அடுத்த மாசத்திலேயே பணம் அப்படின்னு Kalaivaanar உடைய படத்துல Sivaji நடிக்கிறாங்க. இந்த ப Kalaivaanar இயக்கிய அந்த படம் தான் நம்ம ப பணம் திரைப்படம் தான் எம் Sivaji அவர்களும் Padmini அவர்களும் சேர்ந்து நடித்த முதல் படம். அதே போல எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களும் ராமமூர்த்தி அவர்களும் இணைந்து மெல்லிசை மன்னர்கள் அப்படின்ற பேர்ல, விஸ்வநாதன் ராமமூர்த்திங்கிற பேர்ல இசையமைக்க தொடங்கியதும் அந்த படம் தான். ஒருவேளை பராசக்தி படம் வெளிவர தாமதமாகி இருந்தாக்க Sivaji சாருடைய வாழ்க்கையில பணம் திரைப்படம் தான் முதல் படமா வந்திருக்கும். ஒருவேளை பணம் திரைப்படமும் தள்ளி போயிருந்துச்சுனாக்க Manohara திரைப்படம் தான் முதல் படமா வந்திருக்கும். ஆக இப்படி ஒரு சா சாதனை சுவாரஸ்யங்கள்லாம் இருக்கு. அதற்கு பிறகு மலமல மல மலன்னு Sivaji சார் படம் நடிக்கிறாரு. அதற்கு அப்புறமா நூறாவது படம் அப்படின்னு ஒரு படம் வருது. அந்த நூறாவது படமும் இதுதான் நூறாவது படம் அப்படின்னு எல்லாம் அறிவிப்பு போட்டு இன்னைக்கு போடுறாங்கல்ல. இன்னைக்கெல்லாம் தளபதி சிக்ஸ்டி நைன், தலை சிக்ஸ்டி எயிட்டு அப்படி இப்படின்ட்டுலாம் போடுறாங்க இல்லையா? அப்போ அது மாதிரிலாம் இல்லாமல் படப்பிடிப்பு ஆரம்பம் அப்படின்னு படத்தினுடைய பெயர் முதற்கொண்டு எல்லாத்தையுமே அறிவிச்சிருவாங்க. அப்படி அறிவித்தாங்க. ஆனால் நூறாவது படம்லாம் அறிவிக்கலை. அந்த சமயத்தில் பி ஆர் பந்துலுனுடைய தயாரிப்புலையும் டைரக்ஷன்லையுமா Sivaji சார் நடிச்சிட்டு இருக்காரு முரடன் முத்து. ஏ பி நாகராஜனுடைய தயாரிப்பு டைரக்ஷன்ல நவராத்திரியில நடிச்சிட்டு இருக்காரு. ரெண்டு படமும் சைமல்டேனியஸா ஒரே சமயத்துல நடிச்சிட்டே இருக்காரு. அந்த சமயத்துல நூறாவது படம் நெருங்குது அப்படிங்கிற தகவல் வருது. என்னுடைய படத்தை நூறாவது படமா அறிவிக்கணும் அப்படின்னு பி ஆர் பந்துலு கோரிக்கை வைக்கிறாரு. இவருக்கு ஒரு தர்ம சங்கடம். சரி பார்த்துக்குவோம் ஐயா, படத்தை எடுங்க பார்ப்போம் அப்படிங்கிறாரு. தீபாவளி அன்னைக்கு நவராத்திரி ரிலீஸ் பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவசர அவசரமா படத்தை அதே தீபாவளிக்கு மல்லு கட்டி ரிலீஸ் பண்றாரு பி ஆர் பந்துலு அவர்கள். ஆக தீபாவளி அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாவது வருஷத்துல தீபாவளி அன்னைக்கு நவராத்திரி ரிலீஸ் ஆகுது, முரடன் முத்து ரிலீஸ் ஆகுது. என்ன நூறாவது படம்னு எந்த படத்தையும் அறிவிக்கல Sivaji சார். அப்புறமா ஒரு பத்து நாள் கழிச்சு நவராத்திரிக்கு பெரிய வரவேற்பு இருக்கு, நல்ல ஒன்பது வேடங்கள் வேற, நல்ல ஒரு மரியாதைக்குரிய படமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. முரடன் முத்துவும் சாமானிய படம் கிடையாது, பிரமாதமான படம் தான். ஆனால் ஒரே நாளில் வந்ததுனால முரடன் முத்து மிகப்பெரிய அளவுக்கு சோபிக்கலை, ஆனால் நல்ல படம், பிரமாதமான படம். ஆனால் நவராத்திரி ஒன்பது வேடங்கள் அப்படிங்கிறதுனாலே அதுக்கு ஒரு தனி மரியாதை கொடுக்கப்படுது. உடனே பன்னெண்டு நாள் பதிமூணு நாள் கழிச்சு நவராத்திரியை நூறாவது படமாக அறிவிச்சிருங்கன்னு Sivaji சார் சொல்றாரு. ஆக நவராத்திரி அப்படிங்கிறதும் தெரிந்தோ தெரியாமலோ Sivaji சார் அந்த முடிவு எடுக்கிறாரு. அதே போல பராசக்தின்னு தலைப்பு வச்சது இருக்குல்ல, அது Sivaji யில முடிவு எடுத்திருக்க முடியாது இல்லையா? National Pictures, Kalaingar மு கருணாநிதி, அப்புறம் ஏவி மெய்யப்ப செட்டியார், இவங்கெல்லாம் சேர்ந்து தான் பராசக்தின்னு அன்னைக்கு டைட்டில் வச்சிருக்காங்க. இப்போ சிவகார்த்திகேயன் சுதா கொங்கராவுடைய டைரக்ஷனில் பராசக்தின்னு ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காங்க. ரைட். மீண்டும் பராசக்தி அப்படின்னு ஒரு படத்துலையும் படமும் வந்தது. அதில் சிவகுமார் சார் நடிச்சிருந்தார். சரி, இப்போ நூறாவது படம் அமைஞ்சிருச்சு. அதற்கு பிறகு இரநூறாவது படம் எடுக்கிறாங்க. அப்படி இரநூறாவது படம்னு எடுக்கலை, படம் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ Kannada த்தில் ஒரு படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது. அந்த படம் வந்து Kannada super star Rajkumar sir வந்து அந்த படத்தில் நடிக்கிறாரு, ட்ரிபிள் ஆக்ஷனில் நடிக்கிறாரு. அந்த படம் சக்க போடு போடுது. அந்த படத்தோட பேரு Sankar Guru. இங்கே AVM எடுத்த Sankar Guru படத்தை அர்ஜுன் நடிச்சாரு. அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. அந்த Sankar Guru படம் பெரிய ஹிட்டாகி வசூல் தெறிக்க விட்டுட்டு இருக்கு. உடனே Sivaji சார் வந்து அந்த படம் என்னென்னு பாருங்கப்பா, அந்த படத்தினுடைய ரைட்ஸை வாங்கி நம்ம தமிழில் பண்ணலாம் அப்படின்னு Sivaji சார் சொல்கிறாரு. உடனே Sivaji ப்ரொடக்ஷன்ஸ்க்காக அங்கே பேசுகிறாங்க. பேசி அந்த கதை உரிமையை வாங்குறாங்க. பார்த்தா அங்கே இருக்கிற பெரிய கதாசிரியர் அவர் வந்து கதையெல்லாம் உரிமையெல்லாம் கொடுக்கும்போது சொல்கிறாரு, என்னங்க Nadigar Thilagam சார் சார் நடித்த ஒரு படத்தை நாங்கள் இன்ஸ்பிரேஷனாக வச்சுட்டு தாங்க இந்த படத்தையே நாங்கள் எடுத்திருக்கோம், நீங்கள் என்னன்னா இந்த படத்தை போய் ரைட்ஸ் கேட்குறீங்களா, இல்லை அண்ணன் ஆசைப்படுறாரு அப்படின்னாங்க. எங்களுக்கு அது ரொம்ப பெருமை தாங்க, Rajkumar சாருக்கு அது பெரிய கௌரவம் தான் அப்படின்றாங்க. அப்படி Kannada நடிகர் Rajkumar sir, super star Rajkumar sir Shankar Guru அப்படிங்கிற படம் எடு எடுக்கிறதுக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்தது ஒரு Sivaji Ganesan படம். அட ஆமாம், அந்த படம் எது அப்படின்னாக்கா அது தெய்வ மகன் திரைப்படம். தெய்வ மகன்ல மூணு Sivaji, நம்மளும் மூணு கேரக்டர்ல நடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே குல கௌரவா அப்படின்னு ஒரு படம் வந்து Kannada த்துல வந்தது. அந்த படத்துலையும் மூணு வேஷத்துல Rajkumar சார் நடிச்சிருந்தாரு. இருந்தாலும் அந்த தெய்வ மகனுடைய இன்ஸ்பிரே ஒரு இதை வச்சுக்கிட்டு அந்த உருவங்கள் அப்படிலாம் இருக்காது. இவங்க அந்த Sankar Guru அப்படிங்கிற படத்தை எடுக்கிறாங்க, பெரிய ஹிட் ஆகுது. அந்த ரைட்ஸையும் Sivaji Productions வாங்கிட்டாங்க. வாங்கி தமிழில் படம் பண்ணுறாங்க. ரைட்டுன்னு பார்த்துக்கிட்டே வந்தாக்க இரநூறாவது படமாக அந்த படம் அமையுது. அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த படத்துக்கு வந்து டைட்டில் சங்கர் குருன்னு வைக்க வேணாம், வேற ஏதாவது வைக்கலாம் அப்படின்னு சொன்னோம்னா மூணு Sivaji இருக்கும் இல்லையா, அதை குறிக்கிற மாதிரி திரிசூலம்னு வைக்கலாம் அப்படின்னு டைரக்டர் கே விஜயன் சொல்ல திரிசூலம் அப்படின்னு வைக்கிறாங்க. அந்த கதைக்கு ஆப்டா இருக்கட்டுமேட்டு திரிசூலம்னு வைக்கிறாங்க. இரநூறாவது படம். ஆக Sivaji யினுடைய முதல் படம் பராசக்தி, அவர் திட்டமிடலை. Sivaji யினுடைய நூறாவது படம் நவராத்திரி, அவர் எந்த பிளானும் பண்ணலை. அதே போல Sivaji யினுடைய இரநூறாவது படம் திரிசூலம் வைக்கணும் அப்படிங்கிற ட அப்படிங்கிற சிந்தனைகள் எதுவுமே கிடையாதுன்னு சொல்றார் அவருடைய Sivaji சாருடைய பையன் ராம்குமார் சார். ஆக இங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஒற்றுமை.
பராசக்தி அம்பாளுடைய பேர், நவராத்திரி அம்பாளுக்கான பண்டிகை, திரிசூலம் அம்பாளுடைய கையில் இருக்கிறது. இப்படி தெரிஞ்சோ தெரியாமலோ எங்கள் அப்பாவுக்கு அம்மா அம்பாளுடைய அருள் அப்படி இருக்குன்னு தான் நான் இப்போ ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் இதை மூணுத்தையும் கோட் பண்ணி பேசுனதில் அப்படின்னு எழுதியிருந்ததில் அப்படின்னு சொல்லி ராம்குமார் சார் சொன்னப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. தம்பி அப்புறமா ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க, வீட்டுக்கு வந்து நீங்கள் நம்ம வீட்டில் ஒரு நாள் சாப்பிடணும், உங்கள் குடும்பத்தோடு வாங்க அப்படின்னு ராம்குமார் சார் சொல்லியிருந்தார். அங்கே Sivaji சார் வீட்டில் விருந்துனாலே சொல்லவே வேணாம், வயிறே நமக்கு பத்தாது, அஞ்சு வயிறு வேணும் நமக்கு. போதா குறைக்கு நான்வெஜ் ஐட்டங்கள் எல்லாமே அமர்க்கலப்படும். அண்ணே நான் சைவம் தானே, சைவத்திலே ஜமாச்சிருவோம், குடும்பத்தோடு வாங்க தம்பி அப்படின்னாரு. கண்டிப்பாக வரேண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் நான். ஆக Sivaji சாருடைய முதல் படம் பராசக்தி, நூறாவது படம் நவராத்திரி, இரநூறாவது படம் திரிசூலம், இப்படி ஒரு அம்பாள் சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்குங்கிறது வந்து Sivaji க்கே தெரியாமல், சினிமாக்காரர்களுக்கே தெரியாமல் நடந்த மிராக்கள். சில சமயம் இப்படித்தான் நடக்கும், அப்படி இப்படி எப்படியுமே இல்லாமல் அதுவாக நடக்கிறது தான் மிராக்கள், அதிசயம். Sivaji யே ஒரு அதிசயம் தானே. வணக்கம்.
பத்து பதினஞ்சு.